பேங்க்ல போட்டாரு பாரு.
ஜித்தி ஜில்லாடி
உங்க அப்பா எங்களாடி?
உங்க அம்மா கேப் மாறி
உங்க அப்பா ஒரு நாள் வந்தானே.
உங்க ஆத்தாலும் ஒரு நாள் வந்தாலே.
உங்க அப்பா வரும்போதெல்லாம் நீ பிறந்திருக்க மாட்டேடா.
ஓ, அதுக்கு முன்னே தேவையா வாணியா?
ஆமாண்டா.
ரைட்டு.
எடுத்து போடு சிம்மாசனத்தை.
நோ வந்துட்டமா.
ஐயோ டேய் தம்பி, கில்லாடியே.
No no 10 rupees.
No வாங்காத அவன்டா.
1000 ரூபாய்.
1000. No rejected.
ஆ வாங்காத, வாங்கவே வாங்காத அவன்டா.
10 ரூபாய் கிடையாது. நானே.
பேங்க்ல போட்டாரு பாரு.
5 மணிக்கு யார் பாத்துக்கிறாரு?
உக்காரு.
பேங்க் கிளம்பின்னு போச்சு.
ஏ இந்தாண்ட வாடி, நின்னாண்ட வா, இந்தாண்ட வாடா.
என்ன இங்கதான் நிக்கிறமா? ஏய் உக்காரு.
தெரியும், இந்தா போட்டுக்க.
கண்ணாடி போட்டு நல்லா இருக்குது.
என்ன மொத்த கார் கண்ணாடி மாதிரி இருக்குது.
ஏ அதான் இப்பத்தி மாடல் தெரியுமா?
ஆ ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்குறீங்க, இந்த மாதிரியே வாங்குவேன்.
ஏய் கூலிங் கிளாஸ்ரா,
ஆ கூலிங் கிளாஸா சொல்லக்கூடாது.
கூல் ட்ரிங்க்ஸா?
ஆ ஓ
ஏண்டா உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்.
சொல்லுமா சொல்லுமா.
ஆமா, இவ்வளோ நல்லா ஒருத்தனா கூட குடும்பம் இல்லை, எனக்கு செட் ஆகல.
ஆ ஆ அது செட் ஆகல, செட் ஆகாது.
நான் மீண்டும் தேவடியா தொழில் எடுக்க போறேன்.
ஓ my God, மறுபடியும் ஜவுடியா தொழிலா?
ஆமா, உண்மையா தான் சொல்றேன்.
என்ன சொல்ற? ஆ
ஏண்டா, ஆனா என் கணவர் போனாரு தாலி வாங்கிட்டு வர.
தாலி வாங்கிறேன்னு போறாரு.
அவரு எப்ப வருவாரோ?
அவரு ஏதா வருவாரோ?
அவரு வந்தாலாச்சு வரலனாலும் போச்சு.
வரலனாலும் போச்சு. ஆமா.
ஆமாண்டா.
ஆ
ஆனா என்னால ஒருத்தனை கூட குடும்பம் பண்ண முடியல.
என்னம்மா பின்ன அநியாயமா இல்ல?
ஓரோட துண்டுற மாட்டுக்கு
ஆ ஒரே ஒரு புடி புடிங்க போட்டா என்னத்துக்கு ஆகும்?
பத்துமா செட் ஆகாது.
அது ஊரா முட்டு பயிர் தான் போய் மேயும். ஆ அப்புறம் சண்டை தான் வரும். அவுத்து விட்டு நான் போர்வை எவ்வளோ வேணுமோ சாப்பிட்டோம்.
ஏங்க நல்லா வியாபாரம் பேசுறியா?
நான் பல்லு சரியா போச்சு, வேணாம். பல்லு மொத்தம் சரியா போச்சு, அது வேலைக்கு ஆகாது.
ஏய் சரி வாய மூடு.
ஏய் என்ன?
நான் ஆஃபர்னு சொன்ன பாரு, தேவடியா தொழிலுக்கு நான் ஆஃபர் விட்டுக்கிறேன்.
ஆ எப்படியா தொழிலுக்கு ஆஃபரா?
ஆமாண்டா.
அடடே, இந்த பொங்கலுக்கு ஒரு புடவை எடுத்தா ஒரு புடவை இலவசம்ன்றாங்களே, அது மாதிரி ஒரு ஆம்பளை வந்தா ஒரு ஆம்பளை இலவசம்.
My God, உடம்பு என்னத்துக்கு ஆவறது?
ஓ ஏமா?
ஏற்கனவே நான் வேற உழைச்சி உழைச்சி இப்படி ஆயிட்டேன்.
ஏய் அப்புறம் என்ன ஆஃபர்?
ஆஃபர்னா என்ன தெரியுமா?
ஆ ஆ ஏ சொல்றீ லோப்பர், மேல டென்ஷன் பண்ணுகிற.
என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? வயசான கிழக்கத்துலாங்குது பாரு.
ஓ
அதுக்கெல்லாம் 1000 ரூபாய் ரேட்டு.
இவங்களுக்குலாம் 1000 ரூபாய் ரேட்டு.
ஆமாண்டா.
ஆ இளைஞர்களாம் ஆ அவங்களுக்குலாம் 500 ரூபாய்.
இந்த பாரு, 500 ரூபாய் ரேட்டு இவங்களுக்கெல்லாம். இந்த குரூப்புக்கெல்லாம் 5000.
இந்த குழந்தைங்களெல்லாம் பசங்களுக்கா வாய் முண்டை என்ன கதிக்கு கூடியோ இந்த மாதிரியா ரேட்டு போடுவேன்.
ஆமா. ஏன் என்ன? ஏய்
வயசானவங்களுக்கு ஏன் 1000 ரூபாய்?
வயசானவங்களுக்கு ஏன் தெரியுமா 1000 ரூபாய்?
ஆ
அவங்க கிட்ட போயிட்டோம்னா கிழக்கு வெளுத்தா கூட சரி, இந்த தோசைக்கல்ல என்ன தடவுற மாதிரி தடவிக்கினே இருக்கும்.
ம் ஆ டவுன் பஸ் மாதிரி ஸ்டாப்பிங் ஸ்டாப்பிங் நின்று நின்று போவோம்.
ஒரு புளிய மரம் வேப்ப மரம் கூடாது.
அவங்களுக்கு 1000 ரூபாய் ரேட்டு.
அதனால அவங்களுக்கு 1000 ரூபாய், இளைஞருக்கு 500 ரூபாய்.
அந்த பசங்க வரது தெரியாது, போறது தெரியாது.
பாயிண்ட் பாயிண்ட் மாதிரி வேகத்தெல்லாம் பார்க்க தட்டா முட்டா அடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கும். பிரேக்கில் காலே வைக்க மாட்டாங்க.
அதனால அவங்களுக்கு 500 ரூபாய் ரேட்டு.
குழந்தைங்களுக்கு போய் 5000 ரூபாய் போட்டுக்கிறியாம்மா?
அதுங்களுக்கு என்ன தெரியும்?
1 ரூபாய் 2 ரூபாய் வீட்டுக்கு தெரியாது. எத்தாயிரம் எத்தாயிரம் 5000 ரூபாய் எங்கன்னு வாங்கிறோம்?
டேய் நீ வேற வயசானவங்க ஆண்டு அனுபவிச்சவங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
என்ன
குழந்தைக்கு என்னடா தெரியும்?
அதானே.
அறியாத பிள்ளைங்க அப்படி இப்படி கற்று வச்சுட்டு இருப்பானுங்க. அதனால பிள்ளைங்களுக்கு நான் டீச்சரா இருந்து என்ன நான் எப்படி எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்து வேலை வாங்கி.
ஓ டீச்சரா நீ? தேவடியா சகிலா உசிர்நிலை பள்ளி வேணாமா?
டேய் உயர்நிலை பள்ளிடா.
உயர்நிலை பள்ளியா?
ஆமா.
வேற வச்சுட்டு பாரு.
யார் யார் வராங்க, யார் யார் வரல, சீக்கிரமா கிராக்கி புக் பண்றது உன்னுடைய பொறுப்பு.
யார் யார் போறாங்க? கராக்கி குடிக்க வேண்டியது என் கடமை. முதல்ல கமிஷன் இருந்து 2 மாசம் நிக்கிட்டு பாரு, அதை முதல்ல தள்ளு.
ஏ வரையாடா நீ கருப்பு சட்டை உனதாண்டா. யாரு வந்த போடா இல்லையே?
அதானே 10 ரூபாய் வச்சு சுத்தி கண்டா என்ன பண்ணுவ?
யாரு வராங்க?
ரேட்டு என்ன எவ்வளோ? யார் மாதிரியா சனிய கல்யாணம் வந்து நிக்கிறா?
என்னடா என் வீடு தேடி ஆம்பளைங்க தான் வருவாங்க. சரி,
நான் அமைதியா இருந்தா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
என் வீடு தேடி ஆம்பளைங்க தான் வருவாங்க.
ஆமா,
முத முறையா பொம்பளை வந்துக்கிறாளே, யாரு இவ?
யாரு என்ன தெரியல?
ஏய் ஏய் என்ன ஒரு நீ?
Silent silent.
ஏய், தேவன் தெரியவில்லை. ஸ்ரீதேவி கருந்து வந்தவன் இந்த கரு மாறி
ஆதார் கார்டு வச்சுக்கிறியா? ரேஷன் கார்டு வச்சுக்கிறியா? ஓட்டு ஐடி வச்சுக்கிறியா? நீ தான் கருமாரினா யார் நம்புறது?
டேய் நான் கேக்குறேன் இருடா.
என்னடி மாறிடா? பார்த்தா பயப்படுறாமா? பார்த்தா என்ன என்னடி பண்றியா? என்ன பண்ற நீ? ஏய், அம்மாட்ட பேச வேற யார்கிட்ட பேசாத. என்னடி பண்றியா? கல்யாணம் தாச்சி விடுவேன். பாருங்க போங்க. அம்மா நான் பைய ஏத்திட்டு வரேன்.
டேய் டேய் நாகர வாடா, நாகர வாடா.
என்ன ஏய் கத்துற கம்மியா நின்னுங்கறியா? நீ இருப்ப நான் இருப்பனா?
அவ கிடக்குறா, அவளும் பொம்பளை நானும் பொம்பளை தானே.
ஆ ஆமா, நான் ஜென்ஸ் இல்லையா?
நான் தில்ல நின்று பேசல. ஓ நில்லு.
ஓ ஆ சொல்லு சொல்லு.
ஆயிரம் தான் தலும் சமுதாயத்தில் ஆண்ட லேடிஸை தண்டுற வாய்.
ஆமா ஆமா, லேடிஸ் தான்.
ஏங்கடா அதுக்காக என் வீட்டுக்கு எதுக்கடி வந்த?
ஓ
சைலன்ஸ்.
உள்ளே அடிக்க வந்திருக்கேன்.
என்னது ரூம் சாவியா? இரு கொஞ்ச நேரம் வேலை இல்ல.
சாமிக்கு தண்ணி தானே ஊத்த போறாங்க. இங்க என்ன வேலை உனக்கு?
அமர்ந்துமா.
போய் போய் எனக்கு திருப்பி திருப்பி வந்துக்கிறியா?
ஏய் இல்ல, என்னை பார்த்ததும் அந்த அம்மா என்ன போல தெரியுதா போலக்குது.
கோயில் கது தரக்கு மனசு வரல. அடடா,
அங்க சாமி முகம் என் முகமா தெரியும் போலக்குது. அப்படியே வந்துட்டாரு.
அப்படியே தான் சுத்தி கிடக்கணும் நீ.
என்ன அழிக்க போறியா? ஏண்டி நான் என்னடி தப்பு பண்ணேன்?
என்னை தான் செய்யவில்லை. ஸ்ரீதேவியார் என்னுடைய அருளால் பிறந்தவள். அப்படி இருக்கின்ற அடியாரில் அடித்து உதைத்து சாட்டை கொண்டு எரித்து சாம்பலாக்கி விட்டேன் பாவி.
ஆண்டாளுக்கு தெரியாது என் புளிய.
ஏய், சாமியார் வந்தார் யாரு தெரியுமா? என்னுடைய கணவர் ஈசன் கைலாய வாசண்டி.
ஏய்
என்ன ஃபைட் படத்துல வர மாதிரி சவுண்ட் விட்டு கிடக்குறோம்.
இல்ல என்ன பூமியில நிக்க மாட்டா போலக்குது.
ஓ ஆ
ஆனா ஆடுறான்.
என்ன என்னம்மா
உன் கணவன் தான் புள்ள கொடுத்தானா? கேட்டுக்கிறாடே, இறங்கிட்டு இருக்கிறாங்க.
கடவுள்லாம் இப்ப புள்ள கொடுக்க இறங்கிட்டு இருக்கிறான்.
அதனால என்னை சாவடிக்கலாம்னு வந்துக்கிறேன். நான் செத்துட்டா இந்த ஊர் இளைஞர்கள் எல்லாரும் என்னையே நினைச்சு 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 ஏங்கிட மாட்டாங்க.
இளைஞரை விடு, அந்த பெரியவர் எடுத்துக்கோ, அவர் நிலைமை என்ன ஆகும்?
எடுத்துக்கோ. லோடு படுறாரு. அவருக்காக நான் உயிரோடு இருக்க வேணாமா? என்ன சாகடிக்கிறேன்றா.
ஆயா கிட்ட வீட்டுல பாத்து நின்னா போனா குமுறுல தான் இருக்குது.
ஏண்டா இவன் யாரு? இவன் எங்க கலந்த பொண்ணு?
ஆமா.
எங்க கலந்த பொண்ணு? பங்கு 16 போன ஒன்னா நம்ம தேவடியா.
எப்படியோ
இவன் வந்து என்ன அழைக்கிறேன்றா.
முடியுமா?
அவ ஜாதகமே என் உள்ள கையில இருக்குது. நான் எடுத்து சொன்னான், சந்து சந்தா பொந்து பந்தா தெரு தெருவா தெரு தெருவா தெரு தெருவா காரி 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 துப்புவாங்க தேவடியா.
காரி காரி போய்வாங்க.
ஏண்டா எல்லாம் அவளை கையெடுத்து கும்பிட்றாங்க, தெய்வமா நினைக்கிறாங்க.
ஆமா.
அவ கதையை சொன்னா ஒரே ஒருத்தர் கூட அவளை கையெடுத்து.
தூக்கி ஏரியில கடாச்சிடுவாங்க, உன்னை தூக்கி உட்கார வச்சிருவாங்க.
ஆமாண்டா, என்னை உட்கார வைக்கட்டுமே அப்படியே நினைக்கும் போதுதான் பேய் வேண்டாம்.
ஆமா. இப்ப அவன் பேயம்மா, அதை தான் சொன்னேன், ரொம்ப அனலாக்குதுமா.
ஏ மழைடா. ஐயே, இருக்கட்டும் இருக்கட்டும். ஏண்டா
அவ கதை சொல்ல போறாங்கன்னு அவளுக்கே தெரிஞ்சு போச்சு, உக்காந்துட்டா.
அவ உக்காந்தா பாரு, அவ ஜாதகம் நம்ம கிட்ட இருக்குது.
என்ன போஸ்ட் கொடுத்துங்கிற? ஏய்,
ஏ அவ கிடக்குறாடே. உலகம் தோன்றாமல் தோன்றியவள்.
உலகத்திலே முதல் முதலா தோற்றி வந்தான். கரும ஒரே கரையிலுக்கு தெரியுமா?
எந்த ஒரு ஜீவராசி மரம் செடி கொடி எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
முதல்ல இவதாமா பிறப்பு எடுக்கிறான்.
எப்படி பிறந்தா?
அமட கட்டியாக்கிற உடம்புல ஒரு துணி இல்லை.
உடம்புல ஓட்டு துணியில அம்மனை கட்டியா? Same same puppy same.
எப்படி ஆகாயத்துக்கு பூமிக்கு நிக்கிறா. முட்டை முட்டை கண்ணு, கோடாரி பள்ளி, தலைவிரி கோலத்தோட பெருத்த மேனி, கருத்த உருவம்.
கருத்த உருவம்.
அப்படி நிக்கிறா. என்ன செஞ்சா இவ? அவ கண்ணு ரெண்டு சாட்சி அவ உடம்பு அவளே பார்த்தா.
அவளே பார்த்தா.
அமட கட்டியாக்கிறாளே பார்த்ததும் அவளுக்கு காமம் பிறந்துருச்சு.
ஆமா, அவ உருவத்தை அவளே பார்த்ததும் காமம் பிறந்துருச்சு.
ஏய் ஏய்,
ஏய் கம்பெனி சூத்தா கம்பெனி ராண்டா, கொஞ்ச நேரம் கம்பெனி கிடையாங்கண்ணா, கம்பெனி
அவளுக்கு காமம் பிறந்து விட்டது. ஒரு பொம்பளைக்கு காமம் தடுக்கணும்னா இல்லையே, யாரும் இல்லை, முடியல.
ஆம்பளை வேணும் இல்லையே, முடியல, விரல்றா உருள்றா, மரத்தை பிடிக்கிறா, செடி பிடிக்கிறா, கொடி பிடிக்கிறா, காம தீரல.
பெரல்றா, உருள்றா, மண்ணை பிடிக்கிறா, கத்தி பிடிக்கிறா, அத்தை பிடிக்கிறா, அடக்குற அடக்க முடியல. என்ன செஞ்ச தெரியுமா?
என்னம்மா?
ஒரு புடி மண் எடுத்தா. ஒரு புடி மண் எடுத்து ஒரு உருவத்தை படைக்கிறா காமத்தை அடக்கிறதுக்கு.
ஒரு உருவத்தை படைக்கிறா. எப்படி
பம்பலக்கா போம்போ பம்பலக்கா போம்போ பம்பலக்கா போம்போ பம்பலக்கா போம்போ அப்படி அது எந்திரிச்சிச்சு.
அப்படின்னு ஒரு உருவத்தை படைச்சா அதுக்கு உயிர் கொடுக்குறா.
எந்திரிச்சு என்னன்னு சொல்லுது?
என்னன்னு கூப்பிடுது?
அம்மான்னு கத்துது.
அம்மான்னு கூப்பிட்டா புள்ள மரியாதை, அவனு போய் கண்டுபிடிக்க முடியுமா? அந்த பிள்ளையா?
முடியாது. அவன் தான் பிள்ளையார்.
ஓ விநாயகரா?
அரச மரத்தடியிலும் ஆலமரத்தடியிலும் உட்கார வைக்கிறாங்க பாரு, முதல் கடவுள் அவர் தான்.
ஆமா,
காம தடக்கலான்னு உருவத்தை படைச்சா இது அம்மான்னு சொல்லுது அப்படின்னு மன்னிச்சு புள்ளையா ஏத்துக்கிட்டான், உட்கார வச்சுட்டா.
அம்மான்னு கூப்பிடுதே. ஒரு வாரமா உட்கார வச்சா
மீண்டும் இவளுக்கு காமம் பிறக்குது.
பிறக்குது. காசுமாலம் ஆட்டிய போட ஆளை தேடுறா பாரு.
ரெண்டாவது ஒரு படி மண் எடுக்கிறான். ரெண்டாவது ஒரு படி மண் எடுத்து பம்பலக்கா போம்போ பம்பலக்கா போம்போ பம்பலக்கா போம்போ பம்பலக்கா
மண் எடுத்து ரெண்டாவது ஒரு உருவத்தை படிச்சா அதுக்கு உயிர் கொடுக்குறா.
அது எந்திரிச்சு தங்கச்சின்னு குரல் கொடுக்குது.
தங்கச்சின்னு கூப்பிட்டா அண்ணன் மரியாதை, அவனை போய் கண்டுபிடிக்க முடியுமா?
இவளுக்கு ஆத்திரம் தாங்கல, காமம் தலைக்கு மேல.
தாங்களே. ரெண்டாவது ஒரு உருவத்தை படிச்சா இது மாதிரி கூப்பிடுதே.
அவன் யார் தெரியுமா?
யாரவன்?
ரெண்டாவது வந்தவன் 6 மணிக்கு அந்தாண்டு 7 மலை எம்பெருமா நாமத்தை போட்டுங்கிறான் பாரு.
ஏழாவது மலையில ஊறப்பட்ட தாலி வாங்கி போட்டுக்கின்னு தம்மா துண்டு லட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுறான்.
ஒரு ஏக்கரை தாலி பூரா வாங்கி அறுத்து கொட்டுக்கிறான்டா ஒண்டியில.
அங்க இங்க கடன் வாங்கிட்டு போறவங்க மொத்த பேரும் மொட்டை அடிச்சு அனுப்பிடுறான் பாரு.
நாம வேற, அந்த லக்காடி தான்.
ஆமா.
ரெண்டாவது இவளுக்கு ஆத்திரம் தாங்கல, கோவம் வந்தது.
தாங்களே.
இந்த மாதிரி உருவ கூட நான் அழிக்கிறதுக்கு போனா நில்லுமா.
வேகமா ஓடுறான் அப்படின்னு அவன் சொல்றான்.
ஆமா, என்ன அழிக்காது, உனக்கு துணையா இருக்கிறேன், ஆபத்துக்கு உதவுறேன், என்ன அண்ணனா ஏத்துக்க அப்படின்னு. அப்புறம் இவன் என்ன பண்ணா, அண்ணனா ஏத்துக்கிட்டான்.
ஏத்துக்கணா.
ஏத்துக்கிட்ட பிறகு அண்ணன் கிட்ட சொல்றான், அண்ணா எனக்கு இப்போ ஒரு ஆம்பளை ஓணும்னா
தங்கச்சி போய் அண்ணன் கிட்ட சொல்றான்.
அதையும் காது குத்து கேட்டுங்கிறான் பாரு.
அவன்
அவன் அவன் என்ன செஞ்சான் தெரியுமா?
என்ன
இவளை கூட்டி வைக்கிறான்.
எனக்கு முன்ன டாபர் வேலை அவரு தான் செஞ்சாரா?
ஒன்னா நம்பர் டாபரு அவன் தான்.
அதான் என் கமிஷன் கம்மியா போய்க்குதுப்பா.
அந்த கரிமூஞ்சி பையன் தான் என்ன செய்யறான் அவன்? மீண்டும் ஒரு புடி மண் எடுத்து ஒரு உருவத்தை படி, உனக்கு தகுந்த கணவன் அவன் வருவான் அப்படின்னு
வருவான். மூணாவது ஒரு உருவத்தை படிக்கிறான்.
அவன் பேச்சு கேட்டுக்கினே மூணாவது ஒரு புடி மண் எடுத்து படைக்கிறாடா.
அதே மெத்தட்லயே.
இல்லடா, இது வேற மெத்தடு.
இது நியூ மெத்தட். New method.
ஆமா, பொம்பளக்கா போம்போ பொம்பளக்கா போம்போ பொம்பளக்கா போம்போ.
இந்த மந்திரத்தை இவன் சொன்னான். பொம்மை லக்கா பொம்மை.
ஏய், அது நான் சொல்றேன் ஜாலியா. ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்தான். அப்போ இப்ப நாங்க ஏடு என்ன செய்யலாம்?
ஒரு உருவம் தோன்றியது.
மூணாவது தோன்றுவேன்.
என்னன்னு கூப்பிட்டான்?
பெண்ணேன்னு குரல் கொடுத்தான்.
பெண்ணு கூப்பிட்டான்.
பெண்ணேன்னு குரல் கொடுத்தாண்டா.
போச்சுரா.
ஓடுறாடா ஓடுறாடா.
போதுமா, இறங்குப்பா. ஏம்மா, புரட்டாசி மாசம் 3ஆம் தேதி வரலையும் எனக்கு சம்பளமே வேணாம்மா.
ஏன்டா
என் ஆசையெல்லாம் தீர்ந்து போச்சுடி அம்மா, தீர்ந்து போச்சு. நீ பட்டினியா இருக்கோ என் மேல யாருன்னு?
வாய மூடு. ஆமாண்டா, ஆனா இவளால நெருங்க முடியல.
ஆமா, முடியாது.
மூணாவது வந்தவன் யார் தெரியுமா?
யாரு?
ஈசன், கைலாயவாசன்.
உமா மகேஸ்வரன்.
அவன் தானே மூணாவது வந்தது. இவளை பார்த்து பயந்து ஓடுறான்.
ஏன்
அவன் ஓட இவன் ஓட அவன் ஓட இவன் தெருத்து தெத்துக்கிட்டே இருக்கிறான்.
திட்டினே இருக்கிறா?
ஒரு இடத்துல நின்று என்னம்மா பிரச்சனைன்னு கேட்டாரு. அவரு சொன்னாரு, அதுக்கு இவன் சொன்ன எனக்கு கட்டி பிடிச்சிருக்கு ஒரு மொத்தம் கூட என் காமத்தை அடக்குங்கன்னு. உன் கிட்ட நெருங்க முடியல, அக்னி சோழ வீசுது.
ஏன் என்ன விஷயம்? ஏன் அக்னி ஜாலம் வீசுது?
பாமர மக்கள் எல்லாருக்கும் ரெண்டு கண்ணு தான் இருக்கும், ஒரு கண்ணா கொடுக்குது.
அட ஒன்றரை கண்ணா கொடுக்குது. ஆமா.
ஆனா இவளுக்கு மட்டும் பிறக்கும் போதே 3 கண்ணு இருந்தது.
ஓ, சிவபெருமானுக்கு இல்ல 3 கண்ணு, இவளுக்கு தான் 3 கண்ணு.
அவருக்கு கிடையாது. இவதான் பிறக்கும் போதே கண்ணோட பிறந்தவன். நெத்தியில ஒரு கண்ணு இருந்தது, பொட்டு வச்சிருக்க பாரு ரவுண்டா, அந்த இடத்துல இருந்தது.
அரடி. ஆமா.
என்ன செய்தாரு? உன் காமத்தை அடக்கணும்னா உன் நெத்தி கண்ணை பேத்து எனக்கு கொடு.
அப்படின்னு அவன் கேட்டான்.
ஆமா, கேவலம் அல்ப ஆசைக்காக, 5 நிமிஷம் சுகத்துக்காக ஆம்தேவன் ஓணுன்னு என்ன மாரியா
காமத்துக்காக, அல்ப ஆசைக்காக. நாங்களாம் பணத்தை வாங்கிக்கின்னு போறோங்க அம்மா.
நாங்கெல்லாம் பணத்தை வாங்கிக்கிட்டு படுக்கிறவங்க.
அவ இறக்கத்தை கொடுத்துட்டு போனவோம்.
உடல் பிறந்த நெத்தி கண்ணை பேத்து கொடுத்துட்டு ஆம்டியா சமாரிச்சியா சக்காலத்தி ரோப்ப பேப்பர் பைபாஸ் கள்ளத்தோடம் கரும்பு தோட்டம் ஏரிக்காவா பிரிச்சு இவன் வந்து பேசலாமா?
நீ வந்து பேசலாமா? பேசலாமா?
பேசலாமா?
ஏமா இப்ப நம்ம வீட்டு தேடி வந்தோம் அவ தானே? அவ வீட்டு உள்ள இருக்கணும், நம்ம வெளியே இருக்கணுமா என்ன?
அதானே.
அவன் பொம்பளை, நீயும் பொம்பளை.
என்னம்மா என் வீட்டுக்கு வந்து என்ன வெளியே தள்ளிட்டு அவ உக்காந்துக்கிறா?
அத்தா இறங்கி தேங்காய் சுரண்ட மாதிரி சுரண்டி எடுமா அவளை.
ஏய், அவளா நானா?